Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பர் லிக்விட் ஃபெர்டிலைசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து செடிங்களுக்கு வந்து ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். ஒன்று ஸ்ப்ரே பண்ணலாம், ஸ்ப்ரேயர் மூலியமாக வடிகட்டி. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மண்ணுக்கு ஊற்றலாம். அது எப்படி ரெடி பண்ணணும், எந்தெந்த ரேஷியோவில் ப்ளஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் மண்ணுக்கு ஊற்றுறதுக்கும் நம்ம கொடுக்கணும். இது எதனால் கொடுக்குறோம்? மேக்ஸிமம் வந்து நான் ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடியே காமிச்சிருப்பேன், இந்த மாதிரி வந்து இலைங்களை வந்து வைரஸ் அட்டாக் மாதிரி வருதுன்னுட்டு. அது வந்து ஒரு சில செடியில் வந்து இந்த ஈரப்பதம் அதிகமாக இருந்ததுனாலே வந்துச்சு. அதெல்லாம் நம்ம க்யூர் பண்ணியுமே இந்த வைரஸ் அட்டாக் வந்து போகலை. அதுக்கு என்ன பண்ணலாம், ப்ளஸ் வந்து இந்த மாதிரி துளிர் எடுக்க வைக்கிறதுக்கு, இது வந்து அந்த வைரஸ் அட்டாக்கு மட்டும் இல்லை, இந்த லிக்விடை நீங்கள் கொடுக்க பார்த்து நல்லாவே வந்து துளிர் வந்து நல்லா பூவுமே வந்து டார்க் கலரில் பூக்க ஆரம்பிக்கும். பூ மட்டும் இல்லை, இந்த செடியோட இலை பார்த்திங்கன்னா வெளுத்து போன மாதிரி இருக்கும், அதாவது லைட் க்ரீனில் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டார்க் க்ரீனாக வந்து நிறையா வந்து புது புது துளிர் எடுத்து அதிகமாக மொட்டு வைக்கிறதுக்கு வந்து இந்த லிக்விட் வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த லிக்விடை வந்து எப்படி ரெடி பண்ணணும், இது வந்து இன்ஸ்டண்ட்டாக, அதாவது அன்றைக்கி நீங்கள் உடனே ரெடி பண்ணி ஒரே நாளில் கொடுக்குற லிக்விடு தான். உடனே ரெடி பண்ணி கொடுக்குறோன்றதுனால இதோட லைஃப் டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே வச்சுருந்து மட்டும்தான் கொடுக்க முடியும். இதே லிக்விடை நம்ம இன்னொரு விதத்தில் ரெடி பண்ணி கொடுக்க பார்த்து உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்குமே அந்த லிக்விடை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படின்றது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு வந்து இந்த உடனே ரெடி பண்ணி எப்படி இந்த லிக்விடை கொடுக்குறது, அதை வந்து எந்த மாதிரி எந்த ரேஷியோவில் வந்து செடிங்களுக்கு கொடுக்க முடியும், கொடுத்தா அந்த மாதிரி க்ரோத் வந்து எல்லா செடியிலையுமே வர ஆரம்பிக்கும். நீங்கள் பார்க்குற இந்த எல்லா செடியிலையுமே ஃபுல்லாகவே பூ பூத்து தான் இருக்கும். நீங்கள் இந்த லிக்விடு கொடுக்குறது மூலியமாக எல்லா செடியிலையும் வந்து பூ வந்து எடுக்கலாம். மேக்ஸிமம் வந்து இந்த வைரஸ் அட்டாக் அந்த மாதிரி நோயை வந்து இது சீக்கிரமாக வந்து க்யூர் ஆகும். செடியை வந்து ஒரு பூஸ்டப் மாதிரி கொண்டு வரும். ஒரு சில செடிங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மழை டைமில் வளரவும் வளராது, சாகும், அதாவது காயவும் செய்யாது. செடி வந்து வச்ச மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி இந்த இலையெல்லாம் வந்து வெளுத்து போன மாதிரி இந்த லைட் க்ரீனில் இருக்கும். அதெல்லாம் எப்படி க்யூர் பண்ணுறது, அதுக்கு இந்த ஒரு லிக்விடே போதும். ஓகேங்களா? இந்த மழை காலத்துக்கு இந்த செடிக்கு ஒரு பூஸ்டப் மாதிரி இருக்கும். ஓகே, அந்த லிக்விடை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வந்து முருங்கைக்கீரை தான். அதாவது இது வந்து யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிறது, ஃபுல்லாகவே இந்த பூச்சி பிடிச்சி போய் இதை வந்து யூஸ் பண்ண முடியாது. இதை தான் வந்து நம்ம வந்து செடிங்களுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த இதுலேயுமே ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். இந்த கீரையில் மட்டும் இல்லை, அந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் வந்து இல்லை கீரை வந்து நீங்கள் வாங்கி தான் சமைக்கிறீங்கன்னா அந்த கீரை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அந்த கீரையை ஆஞ்சிட்டு அந்த தண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதையுமே நான் எப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். சப்போஸ் கீரை கிடைக்கலன்னா அந்த தண்டை வச்சு மட்டுமே நம்ம ஒரு லிக்விட் அதை வச்சுமே மட்டும் ரெடி பண்ணலாம். அது எப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து கீரையை வந்து சின்ன சின்னதாக ஆஞ்சி எடுத்துங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, தண்டு கீரை ஆஞ்ச தண்டை எடுத்து நீங்கள் அப்படியே பச்சை தண்ணியில் போட்டு வச்சுருந்து ஒரு மூணு நாள் வரைக்கும் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த எசன்ஸ்லாம் இறங்கிடும். இதுவுமே நீங்கள் டேரெக்டாக வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த தண்டை வந்து மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த லிக்விடுமே நம்ம எடுத்து கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கீரையை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கங்க. மேக்ஸிமம் வந்து மிக்சி யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா ஹீட்டு வந்து அதிகமாகும்.
வேறு வழி இல்லை, ஏன்னா இந்த அளவுக்கு இருக்கிறத வந்து கையால் உட்காந்து அரைக்க முடியாது. அதனால் மிக்சி வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதுக்கு ஆல்ட்ரேஷனாக நான் வந்து வேறு மாதிரி ஏதாவது அரைச்சி போனால் கண்டிப்பாக அந்த மாதிரி அரைச்சிக்கிங்க. அரைச்சிக்கிட்டு இந்த மாதிரி வடிகட்டுங்க. அதாவது ஸ்ப்ரே பண்ணுறதுன்னா மட்டும் இந்த மாதிரி வடிகட்டுங்க. ஏன்னா இதில் வந்து சின்ன சின்ன அந்த தூசி மாதிரி இருக்கும் அந்த அரைச்சதுனால அந்த தண்டில் இருந்ததெல்லாம். நாம் மேக்ஸிமம் வந்து பெரிய பெரிய தண்டை மட்டும்தான் வெளியில் எடுத்துட்டோம். மீதி அந்த குட்டி குட்டி தண்டெல்லாம் அப்படியே உள்ளே தான் போட்டிருக்கிறோம். அதனால் அதெல்லாம் போய் அந்த ஸ்ப்ரேயரில் வந்து அடைச்சிக்கும். அதனால் பாதி வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு மட்டும் எடுக்கிறத மட்டும் வடிகட்டி எடுத்துங்க. மீதி வந்து நீங்கள் மண்ணுக்கு ஊற்றுறது நீங்கள் அப்படியே ஊற்றிடலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமான அளவு மட்டும் எடுத்துக்கிறேன் வடிகட்டி. ஏன்னா நாம் வந்து இதுவே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு போதும், மீதி வந்து மண்ணுக்கு ஊற்றிடலாம். இதே உரத்தை வந்து இன்னும் ஃபர்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து இந்த வீடியோ வந்து போட முடியாது, ஏன்னா இதுவே இல்லை கொஞ்சம் லாங்காக போகும். அதனால் அதை வந்து அடுத்து ஒரு வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன பீசஸ் வந்து போய் அடைச்சிங்க ஸ்ப்ரேயரில். இதனால தான் வந்து வடிகட்ட சொன்னது, தெரியுதுங்களா? அதனால் வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணுறது மட்டும் வடிகட்டி யூஸ் பண்ணிக்கங்க. நான் வந்து கொஞ்சம் தேவையான அளவு மட்டும் வடிகட்டுறேன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த ஜக்குலேயே வந்து ஒரு கால் ஜக்கு தான் இருக்கும், ஓகேங்களா? இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற அளவுலேருந்து, அதாவது ஒரு இந்த கிளாஸில் வந்து ஒரு கால்வாசி எடுக்கிறோன்னா இந்த கிளாஸில் வந்து ஒரு பத்து கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து கலந்துக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு பத்து எம்எலுக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணின்ற அளவுக்கு வந்து கலந்துக்கலாம், ஓகேங்களா? அதுவே இருபது எம்எல் எடுக்கிறீங்கன்னு பார்த்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி இந்த மாதிரி கலந்து நீங்கள் வந்து செடிங்களுக்கு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணலான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் கிடைக்கிறப்போ எடுத்து வந்து இதை ஸ்ப்ரே பண்ணலாம், ஓகேங்களா? ரெடி பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் இல்லை. அதுவே இன்னொரு அந்த இன்னொரு ப்ராசஸ் பண்ணி அந்த லிக்விட் ரெடி பண்ணுறது, நீங்கள் வந்து அதை ஒன் ஒரு டைம் ரெடி பண்ணிட்டாலே போதும். இந்த மீன் அமிலம்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டைம் ரெடி பண்ணிட்டாலே அதை வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து கலந்துக்கிட்டு ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிருவோம். மேக்ஸிமம் இந்த வைரஸ் அட்டாக் ஆன செடியெல்லாம் வந்து அட்டாக் ஆகிற ஆரம்பத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இலையில வந்து சின்ன சின்னதாக புள்ளி புள்ளியாக வருது, ஒரு மாதிரி வேக்ஸ் மாதிரி மேலே வந்து படிய ஆரம்பிக்குதுன்னு அதை ஆரம்பத்திலே பார்த்துட்டீங்க. அப்படி இல்லைன்னா வந்து செடி வந்து லைட் க்ரீனாக மாறும், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து கருப்பு அடிஞ்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து ஆரம்பத்திலே பார்க்குறீங்கன்னு பார்த்தா இந்த லிக்விட் வந்து ரெடி பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருங்க செடிக்கு. அப்பயே கொடுக்க பார்த்து ஈஸியாக வந்து க்யூர் ஆகிரும். இது கொஞ்சம் நான் வந்து அந்த இது ரெண்டு விதமாக வந்து அஃபெக்ட் ஆகிடுச்சு. செடி வந்து ஃபுல்லாக அந்த மண் வந்து ஈரமாகவே இருந்துச்சு, தண்ணி வந்து ட்ரைன் ஆகாத ஒன்று, மழை அதிகமாக பெஞ்சதில். ரெண்டாவது வந்து இந்த ஃபங்கஸும் வந்து அட்டாக் ஆகிடுச்சு, ஓகேங்களா? அதனால் மேக்ஸிமம் வந்து ஆரம்பத்திலே பார்த்துட்டிங்கன்னா அப்போயே வந்து கொடுக்க பார்த்துருங்க. ஃபுல்லாக வந்து அந்த ஸ்டெம்மு முத கொண்டு நனையிற மாதிரி அடிச்சிடுங்க. சின்ன துளிர் வருதுன்னா அதுலேயுமே சேர்த்தே அடிச்சிருங்க.
ஏன்னா அந்த அடுத்து வர துளிர்லுமே அந்த மாதிரி வ வரும். செடியில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிருங்க. இது மேக்ஸிமம் வந்து ஈவினிங்கில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். நான் இப்போ பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை மணி போல் இருக்கும். இன்னும் போக போக உங்களுக்கு லாஸ்ட் வீடியோலாம் வர பார்த்து கொஞ்சம் இருட்டான மாதிரி தெரியும், தெரியுதுங்களா? அந்த மாதிரி சின்ன சின்ன துளிர்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடும் அந்த கருப்பு கலரில். அதனால் ஃபுல்லாகவே வந்து செடியோட ஸ்டெம் முதற்கொண்டு ஃபுல்லாகவே வந்து அந்த ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த லிக்யூடில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அயன் கண்டென்ட் இருக்குது செடிக்கு தேவையானது, சரிங்களா? இந்த மாதிரி வந்து மொட்டு வந்து சுருக்க சுருக்கமாக வருது. அந்த துளிர் வந்துமே மொட்டு வந்து அந்த அளவுக்கு டெவலப்பிங்காக வராது. அதெல்லாம் அந்த ஸ்ப்ரே பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஒரு ஒரு வாரத்தில் ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இம்ப்ரூவ்மெண்ட் வந்து செடியில் வந்து இருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மாதத்தில் ஒரு டைமாச்சும் இந்த லிக்விட் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். இந்த ப்ராப்ளம்லாம் வந்தால் தான் ஸ்ப்ரே பண்ணணும் இல்லை, நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது மூலிமா அந்த ப்ராப்ளம் வராத இருக்கிறது ஒன்று, ப்ளஸ் வந்து துளிரும் வந்து நல்லா எடுக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி எப்போ எப்போல்லாம் உங்களுக்கு வந்து கீரை சமைக்கிறீங்களோ இல்லை கீரை கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த லிக்விட் வந்து ரெடி பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த செடியோட பூவுங்களை பார்த்தா கூட தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வரும்பு, அந்த எச்சஸ், அந்த இழ இதழெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ட்ரையான மாதிரி காஞ்சி போன மாதிரி இருக்கும். இது தெரியுதுங்களா? இதுவுமே இந்த ஃபங்கஸ் அட்டாக் தான். ஒரு சில செடி வந்து நல்லாவே இருக்கும், அப்படின்னு வந்து இந்த செடியோட பூ வந்து காஞ்சி போகிற மாதிரி இருக்குது. வெயில் வந்து அதிகமாக அடிக்கிறதுனால இருக்கும். அது ஒன்று. நீங்கள் வந்து சப்போஸ் செ அந்த செவுத்து ஒட்டாக வச்சுருந்தீங்கன்னா அதோட அனலுமே சேர்த்து அடிக்கும், சரிங்களா? அதனால் மேக்ஸிமம் அந்த செவுத்து ஒட்டி வைக்காதீங்க. இப்போ இந்த செடி வச்சுருக்குன்னா இதுவுமே அந்த அதனால தான் வந்து அஃபெக்ட் ஆச்சு. இப்போ ஓரளவுக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கிளைமேட் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு இப்போ துளிர் வந்து வர ஆரம்பிக்குது. மேக்ஸிமம் வந்து செவுத்து ஒட்டில் வைக்காதீங்க. மண்ணில் மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற ரேஷியோவில் யூஸ் பண்ணுறதா தான் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதோட கொஞ்சம், அதாவது அந்த பத்து எம்எலுக்கு ஒரு லிட்டர் சொல்லியிருந்தேன்னா அப்படியே ஆல்ட்ரேஷனாக வந்து இருபது எம்எலுக்கு ஒரு லிட்டராக மாற்றி மண்ணுக்கு நீங்கள் ஊற்றலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்க பார்த்து தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஊற்றுற லிக்விடும் அந்த செடியோட இலையோட கலருமே சேம், எல்லாமே வந்து ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கும். இப்போ இந்த செடி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த துளிர் வந்த இலை மட்டும் கொஞ்சம் வெளுத்து போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற செடிக்குமே நீங்கள் மேக்ஸிமம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த லிக்விடுக்குமே அந்த இலைக்குமே வந்து வித்தியாசம் தெரியாத அளவுக்கு இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா செடியும் வச்சுருக்கிறது வந்து பார்த்துப்போம். அதிகமாக துளிர் எடுத்து அதிகமாக வந்து பூ வைக்க ஆரம்பிக்கும். இல்லை மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு போதும்.
தெரியும் மூணு நாலு.
மாதத்துக்கு வந்து ஒரு ஒரு செடிக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றுனால இந்த மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த செடியில் பார்த்தீங்கன்னா அடியில் அந்த ஸ்டெம்மு பக்கத்துலேருந்து துளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும். நான் சொன்னேன் இல்லைங்களா, மேக்ஸிமம் ஈவினிங் ஆகிடுச்சி, ஆறு மணிக்கு மேலே ஆகுது. நீங்கள் தண்ணி ஊற்றுறதா இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் இல்லை உரம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி டைமில் வந்து கொடுக்க ஆரம்பிங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இது வந்து நான் கடைசி வரைக்கும் அதான் எல்லா செடிக்கும் எப்படி எப்படி ஊற்றிருக்குன்றது வந்து ஒரு டைம் காட்டிடுறேன்.
ஒரு சில செடியில் பார்த்திங்கன்னா ஈரம் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதிகமாக இருந்துச்சுன்னா நார்மலாக வந்து தண்ணி ஊற்றுற அளவுக்கு இருந்துச்சு. அதனால் அந்த லிக்விட் ஊற்ற பார்த்து அதிகமாக வந்து இழுக்கலை. இப்போ இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்து தண்ணி ஊற்றுற லெவலுக்கு வந்து இருந்ததுனால செடி வந்து ஈஸியாக வந்து உள்ளே வந்து அப்சர்வ் ஆகிடுச்சு. ஒரு சில செடியில் வந்து ஈரம் வந்து அதிகமாகிடுச்சு. அதனால் நீங்களுமே வந்து அந்த லிக்விட் வந்து கொடுக்குறீங்கன்னா அந்த மண்ணோட ஈரப்பதம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. ஓகே.